Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து C N C turning மிஷினில் ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் கான்செப்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G eighty three drilling cycle பற்றி தான் பார்க்க போகிறோம். G eighty three drilling சைக்கிளுக்கான technical detail மற்றும் அதனுடைய அப்ளிகேஷன் மற்றும் ப்ரோக்ராமுக்கான டீட்டெயிலை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் டீட்டெயிலை பார்த்துடலாம். G eighty three drilling சைக்கிளுக்கான technical detail அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு பீக் drilling cycle அடிப்படையில் தான் செயல்படும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். ப்ரோக்ராம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா புரியும். ஓகே ப்ரோ, இந்த ட்ரில்லுடைய அப்ளிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப டெப்த் அதிகமாக இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த பீக் drilling cycle யூஸ் பண்ணுவாங்க. மெட்டீரியல் ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா அப்படிப்பட்ட இடத்துல வந்து இந்த பீக் drilling cycle வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, சரி வாங்க இப்போ வந்து ப்ரோக்ராம் பார்த்துடலாம். ப்ரோக்ராம் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துடலாம். என் ஒன் அப்படின்றது வந்து ஒரு சீக்வன்சி நம்பரு. அப்புறம் வந்து G twenty eight U zero point zero W zero point ஜீரோன்றது டரட்டுடைய home position, அதாவது ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஜி நைன்டி செவன் இது வந்து ஸ்பிண்டிலுடைய ஸ்பீடு கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஜி நைன்டி செவனை யூஸ் பண்ணுவோம். ட்ரில்லிங்க்கு வந்து நம்ம ஜி நைன்டி செவன் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கடுத்தது வந்து எம் not four இது வந்து ஸ்பிண்டிலுடைய ரொட்டேஷன். ஒரு சில மிஷினில் வந்து எம் நாட் த்ரீயும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம டைரெக்ஷன் பார்த்துட்டு தான் அது வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மிஷினில் வந்து எம் not four இருக்கிறதுனால நான் வந்து எம் not four கொடுத்துட்டு இருக்கேன். ஆக வந்து ஸ்பிண்டிலுடைய ஸ்பீடு எயிட் ஹண்ட்ரட். அதுக்கு அடுத்ததாக வந்து tool number T T zero ஒன்ன்றது tool number, zero ஒன்ன்றது offset number. அதுக்கு அடுத்ததாக வந்து safety distance X zero point zero Z twenty mm. இது வந்து சேஃப்டி டிஸ்டன்ஸு. பாட்டு எங்கே இருக்கான்னா ஒரு எக்ஸில் வந்து ஜீரோ ஜீரோவுக்கு வந்துச்சு, ஜெட்டில் வந்து டுவெண்ட்டி எம்எம் முன்னாடி வந்து நிற்குது. சேஃப்டி டிஸ்டன்ஸில் வந்து நிப்பாட்ட வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து ஜெட் வந்து த்ரீ எம்எம் கொடுத்துருக்கேன். த்ரீ எம்எம் வரலும் போகுது. பாட்டு ஜீரோ ஜீரோ ரெஃபரன்ஸில் இருந்து ஒரு த்ரீ எம்எம் டிஸ்டன்ஸில் வந்து நிற்குது ட்ரில்லு. G eighty three ட்ரில்லிங்கான ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் இப்போ பார்த்தலாம் வாங்க. G eighty three அப்படின்னு வந்து G eighty three peak drilling cycle வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னு நம்ம மிஷினுக்கே வந்து கம்யூனிகேஷன் கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து வந்து ஆறு ஆறு வந்து ரெட்ராக்டிவ் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, பாயிண்ட் டூ. அதுக்கடுத்து வந்து செகண்ட் லைனில் G eighty three வந்து எனக்கு G eighty three peak drilling cycle process பண்ணியாச்சு அப்படின்னு கொடுத்தாச்சு. அதுக்கடுத்தது வந்து ஜெட்டில் வந்து நமக்கு டெப்த் எவ்வளோ வேணும் அவ்வளோ கொடுக்க போகிறோம். காம்பனண்ட்டில் வந்து எனக்கு வந்து ஃபிஃப்டி எம்எம் வரலும் டெப்த் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெட்டு மைனஸ் ஃபிஃப்டி பாயிண்ட் ஜீரோன்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து கியூ கியூ அப்படின்னா ஒரு பாஸுக்கு வந்து எத்தனை எம்எம் வந்து எவ்வளோ டெப்த்துக்கு போகணும் அப்படின்றது வந்து நம்ம க்யூவில் கொடுப்போம். நான் வந்து டூ தௌசண்ட் கொடுத்துருக்கேன். அதாவது டூ எம்எம் வரலும் எனக்கு வந்து டூ எம்எம் வரலும் டெப்த்து உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்துடும். மறுபடியும் வந்து அந்த டூ எம்எம் டெப்த்தில் வந்து மறுபடியும் ஒரு இன்னொரு டூ எம்எம் வந்து கட்டு எடுக்கும், மறுபடியும் வந்து வெளியே வந்துடும். அந்த ஒரு கான்செப்டில் தான் வந்து ஒர்க் ஆகும் இந்த peck drilling cycle. அதனால நம்ம அந்த கியூ என்ற இடத்துல வந்து டூ எம்எம் கொடுத்துருக்கோம். சப்போஸ் அங்கே வந்து நீங்கள் த்ரீ எம்எம்மும் கொடுக்கலாம், ஃபோர் எம்எம் கொடுக்கலாம், ஃபைவ் எம்எம் கொடுக்கலாம். ஃபீட் ரேட் வந்து ஓ எயிட் கொடுத்துருக்கேன். முப்பத்தஞ்சு பாஸ் போயிடுச்சுன்னா ஃபிஃப்டி எம்எம் டெப்த்து நமக்கு அச்சீவ் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து டூவில் வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எம் வந்து ஜெட்டில் வந்து வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து எக்ஸில் ஒரு ஃபிஃப்டி எம்எம், ஜெட்டில் ஒரு ஃபிஃப்டி எம்எம் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து கூலண்ட் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்ததாக G twenty eight U zero point zero W zero point zero கொடுத்துட்டு நான் வந்து டேரக்டாக வந்து ஹோம் பொசிஷனுக்கு அனுப்பியாச்சு. ஸ்பிண்டிலும் ஆஃப் பண்ணியாச்சு. எம் ஜீரோ ஃபைவ் கொடுத்து ஸ்பிண்டிலும் ஆஃப் பண்ணியாச்சு. எம் ஜீரோ ஒன்று கொடுத்து ப்ரோக்ராம் நான் வந்து ஆப்ஷன் ஸ்டாப் போட்டாச்சு. இல்லை எம் தேர்ட்டி கொடுத்து கூட ப்ரோக்ராம் எண்ட் அப் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு காம்போனண்ட்டு, இது வந்து ஒரு காம்போனண்ட்டு, இது வந்து ட்ரில்லுன்னு நினச்சிக்கோங்க. இப்போது இந்த peck drilling cycle எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோ நான் சொல்லிடுறேன். ஜெட் த்ரீ எம்எம்ல நிற்கும், ஒரு டூ எம்எம் மெட்டீரியல் வந்து ரிமூவ் பண்ணும். டூ எம்எம் வரலும் டெப்த்து கட் எடுக்கும். மறுபடியும் ஜெட்டு த்ரீ எம்எம்க்கு வந்துடும். ஜெட்டு த்ரீ எம்எம்க்கு வந்துடும். மறுபடியும் வந்து அந்த டூ எம்எம் கட் ஆச்சு பார்த்தீங்களா, அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு டூ எம்எம் டெப்த்து போகும். இப்போ டோட்டலாக ஃபோர் எம்எம் டெப்த்து போயிருக்கு. மறுபடியும் வந்து ஜெட்டு த்ரீ எம்எம்க்கு வந்துடும். மறுபடியும் அந்த ஃபோர் எம்எம் டெப்த்து போயிருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு டூ எம்எம் டெப்த்துக்கு போகும். மறுபடியும் ஜெட்டு த்ரீ எம்எம் வந்துடும். அதே போல் இருபத்தஞ்சி பாஸ் போயிடுச்சுன்னா நமக்கு ட்ரில் டெப்த் வந்து ஃபிஃப்டி எம்எம் வந்து அச்சீவ் ஆகிடும். அது முழுசாக வெளியே ஜெட்டு த்ரீ எம்எம் வெளியே வந்துச்சுன்னா அந்த காம்போனண்ட்டுக்குள்ளே இருக்கிற பர்ரெல்லாம் வந்து வெளியே வந்துடும். ஏன்னா டூலில் வந்து கூலண்ட்டு ஃபோர்ஸ் அடிக்கும். அப்படி ஃபோர்ஸ் அடிக்கும்போது அந்த காம்போனண்ட்டில் இருக்கிற அந்த ஹோலில் இருக்கிற பர்ரெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரிமூவ் ஆகிடும். ஓகே ப்ரோ, புரியுதுங்களா என்ன கான்செப்டில் ஒர்க் ஆகுது அப்படின்னு? drilling cycle வந்து லைன் ப்ரோக்ராம்லையும் எழுதலாம், ஜி செவன்ட்டி ஃபோர் கோடு வச்சியும் நம்ம வந்து ட்ரில்லிங் ப்ரோக்ராம் எழுதலாம். உங்களுக்கு ஜி செவன்ட்டி ஃபோரில் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு ஜி செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை லைன் ப்ரோக்ராமில் உங்களுக்கு இதுக்கான ப்ரோக்ராம் வேணும்னா லைன் ப்ரோக்ராம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Okay bro, thank you, thank for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.